ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முதலியார்களை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலியார்கள் என்றும் முதலி என்றும் தமிழ் மொழியில் நிறைய உட்பிரிவுகளை கொண்டு அழைக்கப்படுறவங்க தான் இந்த முதலியார்கள். எல்லாவற்றிலும் சிறந்தவர்களாகவும் திறனாய்வு பெற்ற போர் திறன்களில் வல்லரசாராகவும் வாழ்ந்து வந்தனர். இதுதான் வந்து முதலி அப்படிங்கிற ஒரு தமிழ் பொருள் தான். இவங்க வந்து இந்தியாவில் தென்னிந்தியா பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாகவே காணப்படுறாங்க. இவர்கள் அன்றைய நாள்ல இந்திய தமிழர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டாங்க. சங்க காலத்துல மக்கள் விவசாய பூமியை தேடி படையெடுப்புகள் நடத்தி பழங்குடியினரின் பிரதான பூமிகளை விளை நிலங்களாக மாற்றினர். இது போன்ற படையெடுப்புகளுக்கு வெள்ளாளர்களை தலைமை தாங்கியும் நடத்தினர். இவர்களை ஐவகை நிலங்கள்ல ஒன்றாகிய மருத நில தலைவர்கள் இருக்காங்க. முதலியார் என்பது பிள்ளை அப்படின்னு அழைக்கப்பட்டது போல் வந்ததாகும். முதலியார் என்பதன் பொருள் முதல் குடிமகன் அல்லது சமூகத்தின் தலைவன் அப்படிங்கிறது தான் ஒரு அர்த்தம். இது வெள்ளாளர் என்ற உட்பிரிவை கொண்டிருக்கிறது. மற்றும் நகரத்தார், பண்ணைகள் என்பது முதலி அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்கு. இது நாயக்கர் காலத்துல வரலாறாக பதிக்கப்பட்டது. தொண்டை மண்டலத்தை கரிகாலர்கள் இருபத்தி நாலு கோட்டங்களாக பிரித்து வந்தனர். வெள்ளாளர்களை இவர்கள் இந்த கோட்டங்களுக்கு தலைமை பொறுப்பில் அமர்த்தினர். இவர்கள் முதலி மற்றும் முதலியார் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்பட்டாங்க. சமூகத்துல தலைவர்கள் முதல் குடிமகன் என்று அழைப்பது முதலியார் என்ற ஒரு பொருள்தான். குறும்பர்களுக்கு எதிரான போரில் வெற்றி பெற்றதன் மூலம் இவர்கள் தொண்டை மண்டலத்தின் முதல் குடிமகனாக திகழ்ந்தனர். கம்பர் வாழ்ந்த காலத்தில் தொண்டை மண்டலத்தில் இலங்கை தமிழர்கள் குடியேறினர். அதில் சில முதலியார் முதலியார்கள் வந்து அடங்குவாங்க. தொண்டை மண்டலத்தின் வெள்ளாளர்களின் அரசின் மற்றும் மன்னாடு கொண்ட முதலி கம்பர் இடத்தில் நாட்டின் பெருமை மற்றும் விவசாயத்தை பற்றியும் எழுதி கொடுக்க வேண்டியதற்கு இணங்கி இவர்கள் செயல்பட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த முதலியார் சமூகத்துல பாத்தீங்க அப்படின்னா நிறைய உட்பிரிவுகள் வந்து இருக்கு. இதுல வெள்ளாளர் மற்றும் வேளாள முதலியார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. முதலியார் அடைமொழியை வந்து இவங்க இந்த மாதிரி உபயோகிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா தொண்டை மண்டல கொண்டை கட்டி வெள்ளாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. தொண்டை மண்டல சைவ வெள்ளாளர், அகமுடையார், இலங்கை முதலியாளர், அப்புறம் கேரள முதலியாளர், அப்புறம் செங்குந்த முதலியாளர், நாஞ்சில் முதலியாளர், அப்புறம் பெங்களூர் முதலியாளர், தாரமங்கலம், இந்த மாதிரியான நிறைய பெயர்களில் வந்து முதலியார்கள் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் தகுந்த மாதிரி அவங்க இந்த மாதிரி பெயர்கள் வச்சு அழைக்கிறாங்க. சங்க காலத்துல வந்து மக்கள் விவசாய பூமியை தேடி படையெடுப்புகள் நடத்தி பழங்குடியினரின் பிரதான பூமிகளை விளைநிலங்களாகவும் இவங்க மாற்றியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பல சமூக மக்களுக்கும் முதலியார் பட்டங்களை இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. பிராமணர்கள், தளபதிகள், கவிஞர்கள் இந்த மாதிரியான பல நாடுகள்ல இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதலியார் பட்டங்களை வந்து பயன்படுத்தி இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முதலியார் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.